கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்கள்ல இருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு லீதியாளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, லீதியாள் என்பது இவர்கள் சொந்த பெயரல்ல. லீதியா என்ற இடத்திலிருந்து இவர்கள் வந்து பிலிப்பு பட்டணத்தில் ரத்தாம்பர விற்கிற துணி வியாபாரம் செய்தபடினால இவர்கள் என்ன என்று அழைக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், இவர்கள் ஊர் லீதியா. லீதியா என்றால் மிருதுவான நிலம் என்று பொருள். இந்த லீதியா என்ற இடத்துல நெசவு தொழிலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அங்கே காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, இவர்கள் அங்கிருந்து வந்து வியாபாரம் செய்தபடினாலே இவர்களை லீதியாள் என்று அழைத்தார்கள். தேவ பிள்ளைகளே, இவர்கள் பிலிப்பு பட்டணத்திற்கு வந்து, அதாவது இந்த வியாபாரத்தை செய்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னா, இந்த பிலிப்பு பட்டணத்துல ரோம் தேசாதிபதிகள் அதிகமாய் காணப்பட்டாங்க. ஆகவே இந்த தேசாதிபதிகளும் சரி, ராஜாக்களும் சரி, பணக்காரர்களும் சரி, என்ன விதமான வஸ்திரத்தை உடுத்துவார்கள் என்று சொன்னா, இரத்தாம்பர வஸ்திரங்களை உடுத்துவார்கள் என்று சொல்லி வேதத்துல பல குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல ஒரு குறிப்பு, ஆசரிப்பு கூடாரத்துல கூட 4 இடங்களிலே இந்த இரத்தாம்பரம் அதாவது உடுத்தப்பட்டு இருந்த, அதாவது பொருத்தப்பட்டு இருந்தது என்று சொல்லி 5 இடத்துல மன்னிக்கணும், 5 இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒன்று யாத்திராகமம் 17:6, யாத்திராகமம் 26:36, யாத்திராகமம் 26:31, யாத்திராகமம் 26:1, யாத்திராகமம் 28:8 நீங்க வாசித்து பார்ப்போம்னா, இந்த இரத்தாம்பர வஸ்திரம் ஆசாரிப்பு கூடாரத்துல 5 இடங்களிலே காணப்பட்டது. ஐந்தாவதாக 28 யாத்திராகமம் 8 ஆசாரியனுடைய உடையிலும் இந்த இரத்தாம்பரம் காணப்பட்டது. அது மாத்திரம் இல்ல, ராஜாக்களும் இந்த வஸ்திரத்தை உடுத்தினவர்களாக காணப்பட்டாங்க. இது நியாயாதிபதிகளின் புத்தகம் 26ஆம் அதிகாரம். மீதியரின் ராஜாவாய் காணப்படுகிற இரத்தாம்பரம் உடுத்தி கொண்டு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் 5:29 தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் கழுத்துல சர்ப்பணியும் தரிப்பிக்கப்படும்படி பெல்தச்சர் ராஜா கட்டளையிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது எஸ்தர் 8:15 வாசித்து பார்ப்போம்னா, இரத்தாம்பரம் ஆமானுக்கு ஆகாஸ்வர ராஜா உடுத்தும்படி கட்டளை கொடுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் 3ஆம் அதிகாரம் 9-10 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, சாலமோன் ரதத்துல ரத்தாம்பர துணி சீட்டு இருந்தது, அது மேல உட்கார்ந்து பயணித்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டு இருக்கிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பணக்காரராய் காணப்பட்ட அவரு ரத்தாம்பரம் அணிந்தவராய் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது தேவ பிள்ளைகளே, மார்க்கு 15:17-19 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இயேசுவுக்கு ரத்தாம்பரம் உடுத்தி அவரை பரியாசம் பண்ணப்பட்டதை அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, இந்த லீதியா என்கின்ற ஊரிலிருந்து பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து இவங்க வியாபாரம் செய்ததுக்கு காரணம் என்னன்னா, இதை ராஜாக்களும் பணக்காரர்களும் தேசாதிபதிகளும் இந்த வஸ்திரத்தை உடுத்தினபடினாலே இவங்க பிலிப்பு பட்டணத்தை தேர்ந்தெடுத்து அங்க வந்து ரத்தாம்பர விற்கிற தொழிலை செய்து கொண்டிருந்தாங்க. லீதியா தியாத்திரா மாவட்டம் சின்ன ஆசியாவை சேர்ந்த இந்த லீதியா என்ற இடத்துல இருந்து தான் இவங்க வந்தாங்க. தியாத்திரா என்று சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும் என்று நினைக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்துல தியாத்திரா சபையை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. தியாத்திரா என்றால் தொடர்ச்சியான பலி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அந்த இடத்துல ஒரு தெருவு முனையில தொடங்கி மறு தெருவு முனையில முடிகிற வரைக்கும் விக்கிரக கோயில்களாக காணப்படும். ஒவ்வொரு கோயில்களுக்கும் கெடா வெட்டி பூஜை செய்வதற்கு 3 மணி நேரம் ஆகும். அடுத்த கோயிலுக்கு புறப்பட்டு போய் பலியிட்டு கடா வெட்டி பூஜை செய்வாங்க. ஆகவே தான் இதற்கு தொடர்ச்சியான பலி என்று பெயர் வந்தது. இந்த லீதியா ரத்தாம்பர விற்கிறவர்களாக காணப்பட்ட இவர்கள் அதே தொழிலை செய்த யேசபேல் வெளிப்படுத்தின விசேஷம் 2:20 நாம் வாசிக்கிறோம். இவர்களும் ரத்தாம்பர துணி வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தாங்க. பாவம் சேர சேர இந்த லீதியாள் தேவ பிள்ளைகளை இவங்களை குறித்து சரித்திரம் சொல்லப்படுகிறது. 18 வயதுல திருமணமாகி 2 வருஷத்துல, அதாவது இவர்கள் கணவர் மரித்த பிற்பாடு வியாபாரத்துல பணம் சேர சேர அதாவது யேசபேலை குறித்து சொல்லுகிற தேவ பிள்ளைகளை வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல யேசபேலை குறித்து சொல்லுகிறேன், கவனிப்போம். இவர்கள் அதாவது 18 வயதுல திருமணம் செய்து 2 வருஷம் புருஷனோடு வாழ்ந்து புருஷன் மரித்த பிற்பாடு இவர்கள் வியாபாரத்துல ஈடுபட்டு அநேக வாலிபரிடத்துல பழக்கமும் பணம் சேர சேர இவர்களை வேதத்துல என்ன சொல்லப்பட்டதுன்னா, வேசி மார்க்கத்தை விபச்சாரத்தை விட்டு மனம் திரும்ப முடிய கர்த்தர் இவர்களுக்கு தவணை கொடுத்தாரு. இவங்க திரும்பல. ஆகவே இவர்களை கட்டிற்கிடை ஆக்கி போட்டார்கள் என்று சொல்லி வெளிப்படுத்துகிற விசேஷம் 2:20-21 வரைக்கும் நாம் வாசிக்கிறோம். அதே ஊரை சேர்ந்தவங்க தான் இந்த லீதியாலும் கூட. தேவ பிள்ளைகளே, இவங்க ரெண்டு பேரும் லீதியாலும் யேசபேலும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13-16 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அப்போஸ்தலர் 16:13 ஓய்வு நாளில அந்த நாட்கள்ல வீடுகள் அல்ல, அதாவது ஆற்றங்கரை ஓரத்துல கூடி ஆராதனை செய்து கொண்டு இருந்தாங்க. அந்த ஆராதனை செய்கிற அதாவது பெண்களுக்கு யார் உபதேசம் பண்ணி கொண்டு இருந்ததுன்னு சொன்னா இந்த லீதியாள் உபதேசம் பண்ணி கொண்டு இருந்தாங்க. பவுலும் சீலாவும் லூக்காவும் ஓய்வு நாள்ல ஆராதனை நடக்கிற இடத்திற்கு போகும்போது இந்த கூட்டத்தை, அதாவது ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற இந்த கூட்டத்தை கண்ட பிற்பாடு பவுல் போய் இந்த இடத்துல பிரசங்கம் பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளே கவனிப்போம். இந்த ரத்தாம்பரம் விற்கிற இவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கேட்க ஆண்டவர் தன் இருதயத்தை, இவர்களுடைய இருதயத்தை அவனா திறந்தார். ஏன் கர்த்தருடைய ஆராதனை ஆற்றங்கரை ஓரத்துல நடக்கணும், தான் வீட்டில் நடந்தா என்ன என்று சொல்லி இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் தங்கள் வீட்டையே கர்த்தருக்கென்று நவனா திறந்து கொடுத்ததை பார்க்கிறோம். 2 வருஷ கால அளவும் அப்போஸ்தலனாகிய பவுலும் லூக்காவும் சீலாவும் இவர்கள் வீட்டில் தான் அதாவது ஓய்வு நாள் ஆராதனை நடத்தி கொண்டு இருக்கும்போது ரோமபுரி சிறைச்சாலைக்கு யாரை பிடித்து கொண்டு போறார்கள் என்று சொன்னா அப்போஸ்தலனாகிய பவுலை பிடித்து கொண்டு போறாங்க. போன பிற்பாடு 2 வருஷம் திரும்பவும் கழித்து பவுல் எங்க புறப்பட்டு வரார்னா இந்த லீதியாளுடைய வீட்டுக்கே புறப்பட்டு வந்து அங்க இருக்கிற சீஷர்கள் என்று சொன்னா பவுலால உருவாக்கப்பட்ட ஒரு சிலரை சந்தித்து அவர் அங்க உபதேசம் பண்ணி புறப்பட்டு போனார் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த ரத்தாம்பரம் விற்கிற இவங்க வீட்டுக்கு பவுல் சிறைச்சாலையிலிருந்து திரும்பவும் வந்து அவர்களை எல்லாரையும் திடப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி பவுல் அங்கிருந்து புறப்பட்டு போகும்போது தான் கவனிப்போம். 16ஆம் அதிகாரத்துல பவுலையும் சீலாவையும் சிறைச்சாலையில வைக்கிறாங்க. இவர்கள் பாடி துதிக்கும் போதுதான் சிறைச்சாலை கதவுகள் திறவுண்டுகிறது. அங்க இருக்கிற அதாவது காவல் அதிகாரிகள் ரட்சிக்கப்படுகிற நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு லீதியாளை குறித்து பார்த்தோம். லீதியாள் என்றால் மிருதுவான நிலம். இவர்கள் பெயர் லீதியாள் அல்ல.
அந்த லீதியாள் என்ற ஊரில் இருந்து இவர்கள் வந்தபடினால லீதியாள் என்று அழைக்கப்பட்டாங்க. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகள் வரும். எங்கள் ஊழியத்திற்காகவும் எங்கள் கிராமம் சூனாம்பேடு கிராமம் ரட்சிப்புக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பயனடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.